கோணான்குப்பம் புனித பெரியநாயகி அன்னை ஆலய 305ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடப்பது வழக்கம். இந்நிலையில் இவ்வருட ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. சென்னை பேராயர் மயிலை உயர் மறை மாவட்ட மேதகு முனைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சென்னை பேராயர் மயிலை உயர் மறை மாவட்ட மேதகு முனைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கொடியை ஏற்றினார். திருத்தல அதிபர் அருட்பணி ஆக்னல் மற்றும் திருத்தலத்தின் உதவி பங்கு தந்தை அருட்பணி ஆரோக்கியதாஸ் விழா ஏற்பாட்டினை செய்திருந்தனர். பின்பு மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஆலயம் முன்புள்ள கொடிமரத்தில் புனித பெரியநாயகி அன்னை ஓவியம் பொறிக்கப்பட்ட கொடி ஏற்றப்பட்டது. கொடியேற்று விழாவில் மாவட்ட கவுன்சிலர் ஆர்ஜி சாமி, ஒன்றிய கவுன்சிலர் ஊராட்சி மன்ற தலைவர் பரமேஸ்வரி மோகன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மங்கலம்பேட்டை போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலி நடைபெறும். வருகிற 23ஆம் தேதி காலையில் திருப்பலி விழாவும், இரவு 9 மணி அளவில் புனித பெரியநாயகி அன்னை தேர்பவனி விமர்சையாக நடைபெறும்.